ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் பன்னிரெண்டாம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். அர்ஜுன் தன் ஃபோனை மியூட் செய்துவிட்டு ஐஷுவிடம், ஐஷு நீயே பேச அவகிட்ட, இவன் நல்லா குடிச்சிருக்கான், இப்போ பேசி ரெண்டு பேருக்கும் வேறு ஏதாவது சண்டை வந்துட்டு போகுது, நீயும் அவகிட்ட கொஞ்சம் பொறுமையாகவே பேசு சரியா என்று கூறினான். அர்ஜுன், ஃபோன் ஸ்பீக்கர்லேயே இருக்கட்டும், நானும் கேட்கணும், அவள் ஏன் என்கிட்ட பேசாமல் இப்படி என்னை அவாய்ட் பண்ணுறான்னு எனக்கு தெரியணும் என்று சித்தார்த் சொல்ல ஐஷு சோஃபியாவிடம் பேச ஆரம்பித்தாள். ஹலோ சோஃபியா, நான் ஐஷு பேசுகிறேன். ஐஷு நீங்களா? உங்களுக்கு எப்படி இந்த நம்பர் கிடச்சிது? சரண்யா தான் உங்கள் வீட்டில் கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தா. எப்படி இருக்கீங்க ஐஷு? என்னை விடு, நீ எப்படி இருக்க? ஏன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்க? ஐஷு, அன்றைக்கி உங்களுக்கு மெசேஜ் பண்ணதுக்கப்புறம் ஃபோன் சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகிடுச்சு. சார்ஜ் போடும்போது கையிலேருந்து ஸ்லிப்பாகி ஃபிஷ் டேங்கில் விழுந்துடுச்சு. எங்கள் பாட்டி வீடு டவுன்லேருந்து கொஞ்சம் உள்ள ஒரு சின்ன வில்லேஜ். நியூ மொபைல் வாங்கணுன்னா குன்னூரில் டவுனுக்கு தான் போகணும். வெளியே போக பிடிக்கல, அதான் வாங்கலை. சோஃபியா, அப்போது நீ சென்னைக்கு வரலையா? இல்லை ஐஷு, கொடைக்கானல்லேருந்து இங்கே குன்னூருக்கு தான் வந்தேன். அன்றைக்கி நான் சென்னை போயிருந்தா வீட்டில் எங்கள் லவ் பற்றி தெரிஞ்சிருக்கும். சித்து அடித்ததால் கணக்கில் மார்க்ஸ் இருந்துச்சு. எங்கள் அண்ணா எல்லாம் பார்த்துருந்தா பெருசாக ப்ராப்ளம் ஆகிடும்னு நான் வீட்டுக்கு போகலை. இங்கே பாட்டி மட்டும்தான், ஸோ அவங்கள நான் சமாளிச்சிட்டேன். சரி சோஃபி, எப்போ சென்னைக்கு வர நீ? இன்னும் அதை பற்றி யோசிக்கல ஐஷுனா. காலேஜ் போகிற ஐடியா இல்லையா மேடம் அப்போது? சரி, லேண்ட்லைன்லேருந்து சித்துக்கு கால் பண்ணி பேசியிருக்கலாம்ல. சோஃபியாவிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. இங்கே பாரு சோஃபி, இப்படி பேசாமல் இருந்தால் எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறியா? ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இந்த மாதிரி நடந்துருச்சு. இப்படி நீ அவன்கிட்ட பேசாமல் இருந்தால் எதுவும் சரியாகாது. நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசி தான் இதை சரி பண்ணணும். எனக்கு புரியுது ஐஷு, ஆனால் எனக்கு அவர்கிட்ட பேச பயமாக இருக்குது. என்ன பயம்? இல்லை, நான் அன்றைக்கி அவர்கிட்ட சொல்லாமல் கிளம்பி வந்துட்டேன். கண்டிப்பாக ரொம்ப கோவப்பட்டு இருப்பார். அவர் என்கிட்ட இதை பற்றி கேட்டால் அவர்கிட்ட சொல்ல எனக்கு எந்த பதிலும் இல்லை. சோஃபி, உண்மையாக இதுதான் ரீசனா? அவள் மௌனமாக இருந்தாள். இங்கே பாரு சோஃபி, நீ வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஹர்ட் ஆகி தான் அங்கேருந்து கிளம்பி போயிருக்க. ஆனால் இப்படி நீ அதை வெளியே சொல்லாமல் உனக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தால் இந்த பிரச்சனை சரியாகாது. என்னென்னு அட்லீஸ்ட் என்கிட்டயாவது சொல்லு. சரி, அவன் உன்னை அன்னைக்கு அடித்தானே, அதனால கோவமாக இருக்கியா? இல்லை ஐஷு. அப்புறம் எல்லார் முன்னாடியும் திட்டுனானே, அதனாலையா? ம் இல்லை. பிரியா பற்றி உன்கிட்ட சொல்லாமல் விட்டோமே, அதனாலையா? அதெல்லாம் இல்லை ஐஷு. அப்புறம் வேறு என்னன்னு சொல்லு. கண்டிப்பாக வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஹர்ட் ஆகி தான் இப்படி இருக்க. என்ன அப்படி சொல்லு சோஃபி.
நான் என் மேலே தான் கோவமாக இருக்கேன் ஐஷு. புரியல எனக்கு. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதான் அவர் சொன்ன ஒரு வேர்டு என்னை ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சு. சித்தி என் கூட இருக்கும்போது நானே நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். நம்ம தானே தேடி போய் லவ் சொன்னோம், ஆனால் இவர் என்ன என் மேலே இவ்வளோ லவ்வாக கேரிங்காக இருக்காருன்னு எனக்கு அவர் கூட இருக்கும்போதெல்லாம் தோணும். நான் அவர் பக்கத்தில் இருக்கும்போது என்னை அவ்வளோ கேரிங்காக பார்த்துப்பாரு. அவர் என்னை பார்க்குறதும் எனக்காக அவர் செய்கிற எல்லா விஷயத்துலையும் அவ்வளோ லவ் இருக்கும். தூரமாக ஃபோனில் பேசிகிட்டு இருந்தால் கூட அவர் என் பக்கத்தில் இருக்க மாதிரி தான் இருக்கும். எப்படி ஒரு பையனால் இவ்வளோ லவ் ஒரு பொண்ணுக்கு தர முடியும்னு நானே சர்ப்ரைஸாக ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஜஸ்ட் என் லைஃப்பில் ஒரு த்ரீ மந்த்ஸாக இருக்க கேரக்டர்னு அவர் சொல்லிட்டாரு. ஏ சோஃபியா, அவன் அப்படியெல்லாம் மீன் பண்ணி சொல்லலை என்று ஐஷு அவளிடம் எடுத்து கூறினாள். இல்லை ஐஷு, சொன்னாலும் சொல்லலைனாலும் என்னை அவருக்கு மூணு மாதமாக தானே தெரியும். நான் தான் லாஸ்ட் செவன் இயர்ஸாக அவரையே நினச்சிட்டு அவர் கூட எப்படியெல்லாம் வாழணும்னு கனவு கண்டுட்டு இருந்திருக்கேன். நம்ம நினைக்கிற மாதிரி லவ் பண்ணுறவங்களும் நினைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லைல்ல. நான் அவ்வளோ சீக்கிரம் அவர் லைஃப்பில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான பர்சனாக ஆகிட முடியாதுல்ல. அதையும் நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதான் நான் என்னையே கொஞ்சம் சமாதானம் பண்ணிவிட்டு ஊருக்கு வரலான்னு இருக்கேன். ஏ சோஃபியா, கண்டிப்பாக இப்படி மீன் பண்ணி அவன் சொல்லியிருக்க மாட்டான். நான் கூட உன்னை அவன் கோவமாக பேசினதால தான் இப்படி இருக்கேன்னு நினச்சேன். நீ ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு இருக்க. ஆமாம் ஐஷு, நான் தான் தப்புன்னு நினைக்கிறேன். அதான் சரி பண்ணிக்காமல் அவரை வந்து பார்த்து பேச பயமாக இருக்கு எனக்கு. இங்கே பாரு சோஃபி, அவன் உன்கிட்ட பேசாமல் நார்மலாக இல்லை. நாங்கள் யாரும் இப்படி அவனை பார்த்ததே இல்லை. பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கான். நீ அவன்கிட்ட ஒழுங்காக ஃபோன் பண்ணி பேசு. சோஃபியா மௌனமாக இருந்தாள். இவை அனைத்தையும் வெளியே இருந்து லக்ஷ்மி கேட்டுக்கொண்டு இருந்தார். உள்ளே வந்து ஐஷுவிடம் இருந்து ஃபோனை வாங்கி அவர் பேசினார். சோஃபியா, ஆன்ட்டி பேசுகிறேன். ஆன்ட்டி, கிளம்பி வீட்டுக்கு வாமா. சோஃபியா மௌனமாக இருந்தாள். சோஃபியா, வீட்டுக்கு கிளம்பி வான்னு சொன்ன உன்ன. ஓகே ஆண்டி, இப்போ இங்கேருந்து கிளம்புனா வீட்டுக்கு போக மிட் நைட் ஆகிடும். ஸோ நாளைக்கு மார்னிங் இங்கேருந்து கிளம்புறேன். வீட்டுக்கு போக நைட் ஆகும். சண்டே மார்னிங் அங்கே கிளம்பி வீட்டுக்கு வரேன் ஆண்டி. சரி ஓகேம்மா, பார்த்து பத்திரமா வா என்று அவளிடம் பேசிவிட்டு அந்த அறையிலிருந்து சென்று விட்டார். அர்ஜுன் சித்தார்த்திடம், இங்கே பாரு மச்சான், சண்டே வரேன்னு சொல்லியிருக்கா, அவளுக்கு பொறுமையாக பேசி புரியவை, எதுவும் கோவப்பட்டு கத்தாத. சித்தார்த் எதுவும் பேசாமல் மௌனமாக உட்கார்ந்திருந்தான். என்னடா அமைதியாக இருக்க, சொல்கிறது புரியுதா இல்லையா?
இப்போது தன் தலையை மட்டும் சரி என்பது போல் அசைத்தான். சரி எந்திரிச்சு குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம். அந்த லேண்ட்லைன் நம்பர் உனக்கு அனுப்பியிருக்கேன், ஃபோன் பண்ணி பேச அவகிட்ட அப்புறமா. சிறிது நேரம் அவனுடன் இருந்து பேசிவிட்டு அங்கு இருந்து ஐஷுவும் அர்ஜுனும் கிளம்பினர். ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணி. சித்தார்த் அவன் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தான். அப்போது உள்ளே வந்த அர்ஜுன், மச்சான் இன்னும் என்ன தூங்கிட்டு இருக்க, எந்திரி. சித்தார்த் சற்று தடுமாற்றமாக எழுந்து அமர்ந்தான். டேய் என்னடா நைட்டும் குடிச்சியா? நான் தான் சொன்னேனேடா சோஃபியா சண்டே வருவான்னு. மச்சான் அவள் வரமாட்டாடா. நீ அப்போது அவளுக்கு ஃபோன் பண்ணி பேசலையா? ஃபோன் பண்ண மச்சான், என் வாய்ஸ் கேட்டதும் கட் பண்ணிட்டா. என்ன சொல்கிறடா? ஆமாண்டா அவள் வரமாட்டா, அம்மா பேசினாங்கன்னா அன்றைக்கி வரேன்னு சொல்லியிருக்கா போல. அவ்வளோதான் மச்சான், எல்லாம் முடிஞ்சுது. டேய் எருமை, அவள் கீழே தான் இருக்கா. நான் தான் உன்னை பார்த்துட்டு அவளை மேலே கூப்பிட்டு வரலான்னு நினச்சேன். என்ன உண்மையாக சோஃபியா வந்திருக்காளா? ஆமாம் மச்சான், கீழே அம்மா கிட்டேயும் ஐஷுக்கிட்டேயும் பேசிகிட்டு இருக்கா. நீ போய் சீக்கிரம் குளி, நான் ஜூஸ் கொண்டு வரேன். அர்ஜுன் தலை ரொம்ப வலிக்குதுடா என்று தன் தலையில் கை வைத்து சித்தார்த் கூறினான். வலிக்காமல் என்ன செய்யும்? காஃபி வேணும் மச்சான், காஃபி குடிச்சிட்டு குளிக்கிறேன், கொஞ்சம் தெளிஞ்சிடுவேன். சரி இரு வரேன் என்று அர்ஜுன் சொல்லிவிட்டு சித்தார்த் குடிப்பதற்காக காஃபி கொண்டு வந்து கொடுத்தான். அதை வாங்கி குடித்தவனிடம், இப்போ எப்படி இருக்குடா என்று அர்ஜுன் கேட்க, இன்னும் அப்படியே தான் மச்சான் இருக்கு. சரி போ, போய் குளிச்சுட்டு வா, நான் ஒரு டென் மினிட்ஸில் சோஃபியாவை மேலே அனுப்புகிறேன். இங்கே பாருடா, அவள் இன்னும் பயந்துட்டு தான் இருக்கா, ஸோ பார்த்துக்கோ. என்னை பார்த்து ஏன் பயப்படணும்டா? நான் லவ் பண்ணுற பொண்ணு மச்சான் அவள். சோஃபியாவை ரொம்ப பிடிக்கும்டா, அவள் தான் எனக்கு எல்லாமே. ஏன் இதை எத்தனையோ தடவை அவகிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் மேடம் அதெல்லாம் மறந்துட்டாங்க. ஏதோ கோவத்தில் சொன்ன ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு அதை தப்பாகவும் புரிஞ்சுக்கிட்டு பேசாமல் இருந்தால பார்த்துக்கிறேன். டேய் இங்கே பாருடா, நீ பேசுகிறத பார்த்தா மறுபடியும் ஏதோ சண்டை போட்டு வைக்கிற ஐடியாவில் இருக்கியா? மச்சான் எப்படி போடுவேன் சொல்லு, ஒரு வாரம் அழுவிட்டு இருக்கா, இன்னும் சண்டை போட முடியுமா என்ன? அவகிட்ட எனக்கு இப்போ பேசவே பயமாக இருக்குடா. ஆள் எத்தனோண்டு இருந்துட்டு என்னையே ஆட்டி வச்சுட்டாடா மச்சான். அர்ஜுன் அவனை பார்த்து சத்தமாக சிரித்தபடியே, எவ்வளோ நாள் நான் அழும்போது என்னை கிண்டல் பண்ணியிருக்க மச்சான். சரி நீ போய் குளி, நான் அவளை டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் மேலே அனுப்பி வைக்கிறேன். கீழே வந்த அர்ஜுன் சோஃபியாவிடம் சென்று, சோஃபி அவன் மேலே குளிச்சுட்டு இருக்கான், நீ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் போய் பாருமா. அண்ணா பயமாக இருக்குது, ரொம்ப கோவமாக இருக்காரா? ஐயோ சோஃபியா அதெல்லாம் இல்லை, உன்னை பார்த்தா போதும்னு இருக்கான்.
சிறிது நேரத்திற்கு பிறகு சோஃபியா மெதுவாக மாடிப்படி ஏறி அவன் அறைக்கு வெளியில் நின்று கொண்டிருந்தாள். அவள் இதயத்தில் இனம் புரியாத கலவரமும் பயமும் இருந்தது. முதல் நாள் அவனை பார்க்கும்போது அவளுக்கு இருந்த அதே உணர்வு. சோஃபியா தயங்கியபடியே அந்த அறை கதவை திறந்தாள். சித்தார்த் கட்டிலில் உட்கார்ந்து கொண்டு தன் ஈர தலைமுடியை துடைத்து கொண்டிருந்தான். அவளை பார்த்து தன் கலங்கிய விழிகளுடன், ம் இங்கே வா என்று அழைத்து அவள் அருகே வந்ததும் சோஃபியாவை இழுத்து அவள் மார்புக்கும் வயிற்றுக்கும் நடுவில் தன் முகத்தை புதைத்து கொண்டு இறுக்கமாக கட்டிக்கொண்டான். அவன் தலைமுடியின் ஈரம் அவள் உடம்பில் பட்டது. சோஃபியா நின்றபடியே தன் துப்பட்டாவால் அவன் தலைமுடியை துடைத்து கொண்டிருந்தாள். மௌனமான அந்த ஐந்து நிமிட அணைப்பிற்கு பிறகு, சித் சாரி, ரொம்ப சாரி, இங்கே பாருங்க என்ன என்று சோஃபியா அந்த அணைப்பிலிருந்து விலகி அவன் முகத்தை பார்க்க முயற்சித்தாள். ஆனால் சித்தார்த்தின் அணைப்பிலிருந்து அவளால் விலக முடியவில்லை. சீனியர் ப்ளீஸ் இங்கே பாருங்க என்ன என்று சொல்லி அவள் மண்டியிட்டு அமர்ந்து அவன் மடியில் தலை சாய்த்து, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டல்ல, கீழே ஆண்டியும் ஐஷுவும் அவ்வளோ சொன்னாங்க, நீங்கள் யார்கிட்டையும் பேசவே இல்லையா, சரியாக சாப்பிடலையா, உங்களை லைஃப் ஃபுல்லாக சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினச்ச நானே உங்களை இப்படி கஷ்டப்படுத்திட்டேன், ரொம்ப சாரி சீனியர், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க என்று கூறி அவன் முகத்தை பற்றி இரண்டு கன்னத்திலும் மாறி மாறி முத்தம் பதித்தாள் அழுது கொண்டே. அவளை நிலைப்படுத்திய எண்ணிய சித்தார்த், சோஃபி இங்கே பாருடி, நான் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருந்தேன், அதான் நீ வந்துட்டல்ல, எல்லாம் சரியாயிடுச்சு, நீ அழாதடி ப்ளீஸ் என்று கூறி அவளை இழுத்து தன் மார்போடு அணைத்து கொண்டு கட்டிலில் படுத்தான். சித் என்று அழைத்து அவனிடம் பேச வந்த சோஃபியாவின் உதட்டில் தன் விரல் வைத்து தடுத்து, எதுவும் பேசாமல் கொஞ்ச நேரம் அமைதியாக படு பார்க்கலாம். இருவரும் ஒருவரை ஒருவர் இறுக்கமாக அணைத்து கொண்டு கண்களை மூடி அந்த கட்டிலில் படுத்திருந்தனர். சிறிது நேரத்தில் சித்தார்த் தூங்கிவிட்டான். அதை கவனித்த சோஃபியா அவன் மார்பில் இன்னும் ஆழமாக தன் முகத்தை புதைத்து கொண்டு அவளும் அவனுடன் தூங்கிவிட்டாள். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அந்த அறைக்கு வந்த ஐஷு அறை கதவு திறந்து இருந்ததால் உள்ளே வந்தாள். இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்தபடி தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து சிரித்தபடியே வெளியே சென்று அர்ஜுனிடம், அர்ஜுன் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருக்காங்கடா. என்னடி சொல்கிற, ஒன் வீக் கழிச்சு பார்க்குறான், நீ தூங்குறான்னு சொல்கிற, மச்சான் தூங்கியிருக்க மாட்டானே என்று அவளுக்கு பதில் சொன்னான். ஐஷு தன் கைமுட்டியை மடக்கி அவன் வயிற்றில் குத்தினாள். ஏ அர்ஜுன், ஆன்ட்டி இருக்காங்கடா. என்னாச்சு ஐஷு, அவங்க வரலையா என்று லக்ஷ்மி ஐஷுவிடம் கேட்க, அது வந்து ஆண்டி, அவங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட லக்ஷ்மி முகத்தில் புன்னகை வந்து ஒட்டி கொண்டது. சரி அவங்க தூங்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க, லஞ்சு ரெடியாக இருக்குது.
இல்லை ஆண்டி, அவங்களும் வரட்டும் என்று அர்ஜுன் அவர்களுக்கு பதில் சொன்னான். சிறிது நேரத்திற்கு பிறகு கண்விழித்த சோஃபியா தன் வாட்சில் மணி பார்க்க, என்ன டைம் ஒன் தேர்ட்டியா? டூ ஹவர்ஸாக தூங்கிட்டு இருந்திருக்கனா என்று எண்ணியபடியே அவன் மேலிருந்து எழப்போக சித்தார்த் அவளை விடாது மீண்டும் இழுத்து தன் மார்போடு அணைத்து கொண்டான். எங்கடி போகிற? சீனியர், நீங்கள் தூங்கலையா? தூங்கிட்டு தான் இருந்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எந்திரிச்சேன். சரி வாங்க கீழே போகலாம். ம் போகலாம், ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே படுத்துட்டு இரு. அச்சோ, ஆல்ரெடி ரொம்ப நேரம் படுத்துட்டு இருந்தேன், உங்களுக்கு கை வலிக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ சும்மா படு. சும்மா படுக்கணுமா என்று கூறி அவன் மேல் ஏறி படுத்து கொண்டாள். சித்தார்த்தின் இரண்டு கைகளும் அவள் இடைவளைவை இறுக்கமாக பற்றி கொண்டிருந்தன. என்னடி இப்போ ஏன் இப்படி பார்க்குற? Sorry Sid, love you. Love you D Sophie என்று ஒருவருக்கொருவர் மாறி மாறி சொல்லிக் கொண்டிருந்தனர். இருவருக்குள்ளும் ஒரு வார பிரிவின் உணர்ச்சிகள் தூண்டிவிடப்பட்டு கண்களால் சண்டையிட்டு கொண்டிருந்தனர். சோஃபியா அவன் நெற்றியில் அழுத்தமாக ஒரு முத்தம் கொடுத்தாள். சாரி சித், உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அவன் கன்னம் கண்கள் என்று அவளின் சத்தம் இல்லாத அழுத்தமான முத்தங்களை பதித்தாள். அவனின் இதழை நெருங்கியவளை தடுத்த சித்தார்த், வேண்டாண்டி, நைட்டு ட்ரிங்க்ஸ் பண்ண, பரவாயில்ல எனக்கு என்று சொல்லி அவளின் பிரிவின் ஏக்கம், அவன் மேல் அவள் வைத்திருக்கும் காதலை அந்த முத்தத்தில் அவள் அவனுக்கு உணர்த்தி கொண்டிருந்தாள். சித்தார்த் அவள் இடையில் பிடித்திருக்கும் பிடியில் அழுத்தம் கூட்டினான். இருவரும் தங்களை மறந்து அந்த நீண்ட முத்தத்தில் ஒருவரை ஒருவர் தேடிக்கொண்டிருக்கும் போது ஐஷு மறுபடியும் அந்த அறைக்கு வந்தாள். என்னடா இன்னும் தூக்கமா என்று கேட்டபடியே உள்ளே வந்த ஐஷுவை பார்த்த இருவரும் விலகினர். அவர்கள் இருந்த நிலையை பார்த்து, sorry Sid, sorry Sophie, door ஓப்பனில் இருந்துச்சு, ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க, இப்போவும் தூங்கிட்டு தான் இருப்பீங்கன்னு நினச்சி வந்துட்டேன்டா, நான் கீழே போகிறேன், ஆன்ட்டி சாப்பிட கூப்பிட்டாங்க என்று சொல்லிவிட்டு அவர்கள் பதிலுக்கும் எதிர்பார்க்காமல் ஓடிவிட்டாள். சித்தார்த் எழுந்து, வா சோஃபி கீழே போகலாம் என்று நகர இருந்தவனை சோஃபியா ஓடி சென்று பின்புறமாக அவனை கட்டிக்கொண்டு அவன் பின்கழுத்தில் அழுத்தி ஒரு முத்தம் கொடுத்தாள். I missed you so much Sid. அவள் கைகளை பற்றி முன்னே இழுத்தவன் அவளை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவளின் காதருகே, சோஃபியா உன்கிட்ட ஒன்று சொல்லணும்டி, உன்கிட்ட ஆல்ரெடி இதை பற்றி நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஆனால் மறுபடியும் இப்போ சொல்லணும். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் Sophia, I love you so much. நீ தான் எனக்கு எல்லாமே, நீ மட்டும்தான் எனக்கு எல்லாமேன்னு இந்த சின்ன பிரிவில் அதை நான் இன்னும் அதிகமாக புரிஞ்சுக்கிட்டேன். என் லைஃப்பில் நீ தான் இப்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பர்சன். இப்போ மட்டும் இல்லை, எப்போவும் நீ மட்டும்தான் இருப்ப. நீ இல்லாமல் எனக்கு லைஃப் இல்லடி. இதை மட்டும் நீ எப்போவும் ஞாபகம் வச்சுக்கணும்.
சோஃபியா அழுது கொண்டே அவள் இதழ் அவன் நெஞ்சில் உரசும்படி, அப்போ நான் ஃபோனில் பேசினதை கேட்டிங்களா? ம் கேட்டேன் சோஃபி. நான் அப்போ ஏதோ கோபத்தில் அந்த மாதிரி பேசினேன், ஆனால் எதுவும் இன்டென்ஷனாக பேசலை. முக்கியமாக நீ புரிஞ்சு வச்சிருக்கல, அப்படி மீன் பண்ணி சொல்லலடி. நீ என் லைஃப்குள்ளே வந்ததுக்கப்புறம் நானும் உன் கூட வாழ்ந்துட்டு தான் இருக்கேன் சோஃபி. கூடிய சீக்கிரம் நீ என்னை லவ் பண்ணுறதை விட நான் உன்னை அதிகமாக லவ் பண்ணுறேன்னு நீ புரிஞ்சுக்கடி. சித், எனக்கு அது இப்போவே தெரியும். I'm sorry, நான் தான் நீங்கள் பேசினதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். சரி விடு, அழாத, கஷ்டமாக இருக்குது என்று சொல்லி அவளை சமாதானம் செய்து அங்கிருந்து கீழே அழைத்து சென்றான். மதிய உணவை சாப்பிட்டு அனைவரும் ஹாலில் உள்ள சோஃபாவில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். தன் மகனின் முகத்தில் இருந்த அமைதியும் மகிழ்ச்சியையும் பார்த்த லக்ஷ்மி சித்தார்த் மற்றும் சோஃபியாவிடம் பேச ஆரம்பித்தார். இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ஒன்றா இன்னும் ஐம்பது அறுபது வருஷம் வாழ போகிறீங்க. அப்படி இருக்கும்போது அதில் வர சின்ன சின்ன ப்ராப்ளமை நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசி தான் சரி பண்ணணும். அதை விட்டுட்டு பேசாமல் விலகி இருந்தால் எந்த பிரச்சனையும் முடியாது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க என்று அவர்களுக்கு அறிவுரை சொல்லி கொண்டிருந்தார். மாலை வரை அவர்கள் வீட்டில் இருந்து சோஃபியா அவள் வீட்டிற்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தாள். சீனியர் வந்து ட்ராப் பண்ணுங்க, டைம் ஆச்சு. கார் வேண்டாம், பைக்கில் கூப்பிட்டு போங்க. சோஃபியா, இன்னும் தலைவலி அப்படி தான் இருக்குடி, வா உன்னை அர்ஜுன் ஐஷு கூட ட்ராப் பண்ணுறேன், அவங்க கூட கார்லேயே போகலாம். சோஃபியா சித்தார்த்தின் நடவடிக்கையில் மாற்றத்தை உணர ஆரம்பித்தாள். என்னாச்சு உங்களுக்கு? ஓகே தானே நீங்கள்? அதான் சொன்னேனேடி தலைவலிக்குது. சரி வா என்று கூறி அனைவரும் கிளம்பி காரில் சென்று கொண்டிருந்தனர். அர்ஜுன் கார் டிரைவ் செய்து கொண்டிருந்தான். ஐஷு முன் சீட்டில் அமர்ந்திருந்தாள் அவன் பக்கத்தில். சோஃபியா சித்தார்த்தின் கையை அணைத்தவாறு அவன் தோளில் தலை சாய்ந்து கொண்டு பின் சீட்டில் உட்கார்ந்து கொண்டிருந்தனர் இருவரும். அர்ஜுன், அந்த மொபைல் ஷாப் கிட்ட கொஞ்சம் ஸ்டாப் பண்ண. சோஃபியா, கீழே இறங்குடி. சீனியர், எதுக்கு இப்போ ஃபோன்? நான் வீட்டுக்கு போனதும் அண்ணா கூட போய் வாங்கிக்கிறேன் என்று அவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே சித்தார்த் அவளை திரும்பி பார்த்து முறைத்தான். அவன் பார்வையில் பயந்தவள், சரி சரி வாங்கி கொடுங்க. ஒரு புதிய ஃபோனையும் அவள் முன்பு உபயோகித்த நம்பரையும் வாங்கி அந்த ஃபோனில் போட்டு அவளிடம் கொடுத்தான். என்னடி, வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுவியா இல்லை மறுபடியும் பேசாமல் விட்டுடுவியா? சீனியர், அதுதான் நான் பண்ணதுக்கெல்லாம் சாரி சொல்லிட்டேன்ல, இனிமேல் அப்படிலாம் பண்ண மாட்டேன். அவளை அவள் வீட்டின் அருகே இறக்கிவிட்டனர். பத்து நாட்களுக்கு பிறகு அர்ஜுன் சோஃபியாவிற்கு ஃபோன் செய்திருந்தாள்.
அழுது கொண்டே, அர்ஜுன் அண்ணா. என்னாச்சு சோஃபி, எல்லாம் ஓகே தானே? அண்ணா அவருக்கு என்ன ஆச்சு, ஏன் என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாரு? அந்த சண்டைக்கு அப்புறம் அவர் என்கிட்ட சரியாகவே பேசுகிறதில்ல. என்ன சொல்கிற சோஃபி, இன்றைக்கி கூட உன்னை காலேஜில் ட்ராப் பண்ணேன்னு சொன்னானே. ஆமாம், அவர் தான் ட்ராப் பண்ணார். ஆனால் பைக்கில் வரும்போது கூட எதுவுமே பேசலை. நான் ஏதாவது பேசினா அதுக்கு ஜஸ்ட் வெறும் ஒன் வேர்டில் ஆன்சர் மட்டும் வருது. அவராக எனக்கு ஃபோன் பண்ணுறதே இல்லைண்ணா, ஏதாவது ரொம்ப வேலையாக இருக்காரா? நார்மல் கால் அவாய்ட் பண்ணுறாரு, வீடியோ கால் தான் அட்டன் பண்ணுறாரு. அதுவும் நான் பேசுகிறத பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவராக எதுவும் பேசலை. சாப்பிடு, தூங்கு, இந்த மாதிரி தான் பேசுகிறாரு. நான் ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு மெசேஜ் அனுப்புனா அதுக்கு மூணு ரிப்ளை வரும். பட் இப்போது என்கிட்ட அவர் பேசவே யோசிக்கிறாரு. என்ன ஆச்சு? என்னை விட்டு அவர் ரொம்ப தள்ளி போன மாதிரி எனக்கு தோணுது. சோஃபியா, நீ என்னென்னமோ சொல்கிற, ஆனால் அவன்கிட்ட உன்னை பற்றி கேட்கும்போது அவன் நார்மலாக தான் எங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் சொல்லலையே. சரி, நான் அவன்கிட்ட என்னென்னு பேசுகிறேன் இதை பற்றி, நீ அழாத. நான் அவன்கிட்ட பேசிவிட்டு உனக்கு கால் பண்ணுறேன். அர்ஜுன் சித்தார்த்திடம் சென்று, டே சித், என்ன ஆச்சு, ஏன் சோஃபியா கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறியா? அவள் ஃபோன் பண்ணி அழுகுறா. என்ன உனக்கு ஃபோன் பண்ணாளா? ஆமாம் மச்சான், என்ன ஆச்சு, ஏன் அவகிட்ட சரியாக பேச மாட்டேங்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா? மச்சான், அவகிட்ட நார்மலாக பேச பயமாக இருக்குது. எங்கே ஏதாவது விளையாட்டாக பேச போய் அதை அவள் சீரியஸாக எடுத்துப்பாளோன்னு தோணுது. பார்த்தல்ல நீ அன்றைக்கி நான் பேசின ஒரு சின்ன வார்த்தையை வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட ஒரு வாரமாக பேசாமல் இருந்தா. மறுபடியும் ஏதாவது இந்த மாதிரி நடந்துடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அதான் நான் கொஞ்சம் தள்ளி இருக்கேன். டேய் என்னடா லூசு மாச மாதிரி பேசுகிற? எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி தள்ளி இருக்க முடியும்னு நினைக்கிறேன்? எனக்குள்ளே இருக்க இந்த பயம் போகிற வரைக்கும் அர்ஜுன். என்ன மச்சான், அவள் இப்போ சரியாயிட்டா, நீ மறுபடியும் இந்த பிரச்சனையை இழுத்துட்டு இருக்கியா? இதெல்லாம் தூக்கி போட்டு ஒழுங்காக அவகிட்ட பழைய மாதிரி பேசு. இந்த சாட்டர்டே வெளியே போகலாம், அவளுக்கு ஏதோ போட்டிங் போகணுமா, அரேஞ்ச் பண்ண அதுக்கு. என்கிட்ட அவள் சொல்லவே இல்லையே மச்சான். ம், நீ சரியாக பேசுனா சொல்லுவா. சரிடா, அரேஞ்ச் பண்ணுறேன். நீயும் ஐஷுவும் வரீங்கல்ல? ம், வரோம் மச்சான். சனிக்கிழமை சோஃபியாவுடன் பைக்கில் சென்று கொண்டிருக்கும் போது சோஃபியா வழக்கம் போல் அவனை இறுக்கி கட்டி அணைத்து கொண்டிருந்தாள். ஏண்டி போட்டிங் போக ஆசையாக இருக்குன்னு என்கிட்ட சொல்லலை? நீங்கள் தான் என்கிட்ட சரியாக பேசுகிறதே இல்லையே. நேற்று நைட்டு மெசேஜ் பண்ணல, ஏன் சரியாக ரிப்ளை பண்ணல நீங்கள்? மேட்ச் பார்த்துட்டு இருந்தேன். அவளின் அந்த பதிலால் சோஃபியா முகம் கவலையானதை சித்தார்த் அந்த பைக் கண்ணாடியில் கவனித்தான். சோஃபியா அவனிடமிருந்து விலக முயற்சித்தாள். அவன் இடையே கட்டி கொண்டிருக்கும் அவள் கையை அவனிடமிருந்து விலக்க முயற்சித்தாள். சித்தார்த் தன் வலது கையால் பைக் டிரைவ் செய்து கொண்டே இடது கையால் சோஃபியாவின் இரு கைகளையும் பிடித்து கொண்டான்.
சோஃபியா, தள்ளி போகாத, கிட்டவா. நானும் உன்னை விட்டு தள்ளி போக மாட்டேன், சாரிடி என்று அந்த பைக் கண்ணாடி வழியே அவளை பார்த்து காதலோடு கூறினான். தொடரும். இதோடு இந்த எபிசோட் இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதையோட அடுத்த பக்கத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now, Nila. Thanks for வாட்சிங்.